தமிழகத்தில் 1967ஆம் ஆண்டு முதல் திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி ஆட்சி பொறுப்பில் இருந்து வருகின்றன. சட்டமன்ற தேர்தல் சமயத்தில் பிற கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்டாலும் இதுவரை எந்த கட்சிக்கும் அமைச்சரவையில் பிரதிநிதித்துவம் அளித்தது இல்லை, ஆட்சியிலும் பங்கு தந்தது இல்லை. குறிப்பாக 2006 முதல் 2011 காலகட்ட சமயத்தில் திமுகவுக்கு பெரும்பான்மை இல்லாமல் கூட்டணி கட்சி எம்எல்ஏக்கள் ஆதரவுடன் தான் ஆட்சி நடத்தியது. அந்த சமயத்தில் கூட கூட்டணி கட்சிகளுக்கு பிரதிநிதித்துவம் அளிக்கப்படவில்லை. எனினும் 2015ஆம் ஆண்டு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு என்ற முழக்கத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி முன்னெடுத்தது. இதனை முன்வைத்து மக்கள் நல கூட்டணி அமைக்கப்பட்டாலும் அது தோல்வியடைந்தது. இந்த சூழலில் கடந்த ஆண்டு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு என்ற முழக்கம் மீண்டும் வலுப்பெற தொடங்கியது. தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாட்டில் பேசிய அதன் தலைவர் விஜய், தாங்கள் கூட்டணி அமைத்தால் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வழங்கப்படும் என்று தெரிவித்தார். இது தொடர்பாக மிகப்பெரிய விவாதங்கள் எழுந்தன. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற விஷயம் மற்ற கட்சிகளை விட காங்கிரஸில் அதிகம் வலியுறுத்தப்பட்டு வருகிறது. கடந்த மாதம் கூட tamil nadu congress கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை பிறந்தநாளை முன்னிட்டு துணை முதல்வர் செல்வ பெருந்தகை ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு என சென்னையில் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டன. ஆனால் அதற்கும் தனக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என்றும் ஆர்வ கோளாறு காரணமாக அவ்வாறு செய்திருப்பதாக செல்வ பெருந்தகை விளக்கம் அளித்தார். என்றாலும் கூட காங்கிரஸில் இருந்து அமைச்சரவையில் பங்கு என்ற கோரிக்கை எழுந்து வருகிறது. காங்கிரஸ் மத்தியில் ஆட்சியில் இருந்தபோது திமுகவுக்கு அதிக அளவில் பிரதிநிதித்துவம் அளித்தோம். ஆனால் நாம் 20 ஆண்டுகளுக்கு மேலாக திமுகவுடன் இணைந்து செயல்பட்டு வருகிறோம். ஆகவே வரும் தேர்தலில் திமுக ஆட்சி அமைத்தால் ஒரு அமைச்சர் பதவியாவது பெற்றுவிட வேண்டும் என்றே காங்கிரஸ் நிர்வாகிகள் வலியுறுத்தி வருகின்றன. ஆனால் ஆட்சியில் பங்கு இல்லை என்ற முடிவில் உறுதியாக உள்ள திமுக இதில் என்ன நிலைப்பாடு எடுக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது குறித்து உங்கள் கருத்து என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.